உள்ள அனைவருடைய பெயர், நட்சத்திரம், ராசி அனைத்தையும் வியாபார ஸ்தலத்தை மனதிலே நினைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனதிலே உள்ள உலக மக்கள் அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும்.
இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த சிவராத்திரி வேளையிலே சிவபெருமானை பூஜை செய்வது என்பது மிக பிரதான நாளாக அமையப்பெற்றிருக்கிறது. என்னவென்றால் இந்த தாய்மார்களும் இங்கே ஒன்று கூடி பூஜை செய்வது. நமது ஆலயத்திலே சிறப்பு என்னவென்றால் பாகம்பிரியார் அன்னைக்கு சங்கரராமேஸ்வரர் மந்திரங்களை எல்லாம் உபதேசம் செய்த திருத்தலம். அந்த திருத்தலத்திலே இந்த வெள்ளிக்கிழமைகள் பிரதோஷ நன்னாளில் மகாசிவராத்திரி சிவம் சிவ பாப சங்காதம் ஏகவில்வம் சிவ பரம குரவே நமோ நமஹ. அநேக கோடி அப்படிங்கிறதுல போட்டுருங்க. அந்த சிவபெருமானுக்கு எல்லா விதமான தூபங்கள், தீபங்கள், உபசாரங்கள் எல்லாம் செய்வதாக திருவிளக்கிலே எழுந்தருள்வதாக மனதில் பாவனை செய்து கொண்டு ஒவ்வொரு பூவாக தீபத்தில் தீபமத்தியே ஸ்ரீ பாகம்பிரியாதாசனாய நமஹ. ஸ்ரீ பாகம்பிரியாலம்பிகாமூர்த்தயே நமஹ. புண்ணிய தின விசேஷ தீப பூஜா சிவ சமயே மகாகணபதி பிரார்த்தனாம் இருக்கிறது. உதிரி பூவை எடுத்துக்கொண்டு விநாயகரை நினைத்து அர்ச்சனை செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அகஜானன பத்மா அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மங்களம் குணவே மங்களம் தேவ தேவாய விக்னஹந்திரேஸ்து மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வெற்றடி போற்றுகின்றேனே. எடு செய்திட தடக்கை ஐந்துடை தாழ்சவி நீர்முடி கடற்கலீற்றை கருத்துள் இருத்துவாம். விநாயக பெருமானை நம் வாழ்விலே ஏற்படக்கூடிய இடைப்பாடுகள் எல்லாம் நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து அடுத்தபடியாக ஒவ்வொரு பூவாக அர்ச்சனை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இங்கே ஓம் சிவாய நமஹ, ஓம் சிவாய நமஹ. அந்த சிவபெருமானுக்கு நம் பிரார்த்தனை பாத்தியம் சமர்ப்பயாமி, ஆதமணியம் சமர்ப்பயாமி, அர்க்யம் சமர்ப்பயாமி, சந்தன குங்குமம். ஓம் சர்வாய தேவாய நமஹ.
தேவாய நமஹ. ஓம் பசுபதே தேவாய. ஓம் ருத்ராய தேவாய நமஹ. ருத்ராய தேவாய நமஹ. அர்ச்சனை செய்து கொள்ளலாம். தீபத்தினுடைய பாதத்தில் அனைவரும் செய்து ஒவ்வொருவராக தீபத்திலே பூஜை செய்து கொள்ளலாம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓம் கௌர்யை நமக. ஓம் கிரிராஜதனுத்பவாய நமஹ. ஓம் வீரபத்ரபசுவே நமஹ. ஓம் விஸ்வரூபிண்யே நமஹ. ஓம் அஷ்டமூர்த்தியாத்மிகாயை நமஹ. ஓம் சிவாயை நமஹ. ஓம் சாம் சங்கர்யை நமஹ. ஓம் பாலாயை. ஓம் மாங்கல்யதாயின்யை நமஹ. ஓம் சர்வமங்களாய நமஹ. ஓம் துர்காயை நமஹ. ஓம் காத்யாயன்யை நமஹ.
சென்ட்ரா யாரும் நிக்காதீங்க, அப்படியே மூவ் பண்ணிட்டே இருங்க. முன்னாடி யாரும் நிக்காதீங்க, அப்படியே மூவ் பண்ணுங்க.
சோலர் இருக்கு, சோலர் நிக்கி. ஆ half an hour
ஓம் பிரணவா.
தண்ணி பாட்டில் கொடுங்க.